வணக்கம், welcome to Maruthupandi YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு மினி விலாக் தாங்க பார்க்க போகிறோம்.
எல்லாம் வைங்க. எல்லாமே அர்ச்சனை சாமான் வைங்க.
நாங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். 10 to 12 Rahu காலம். துர்க்கை அம்மன் கோயிலில் ராகு கால பூஜை ரொம்ப சிறந்ததுங்க. எப்போ கோயிலுக்கு போனாலும் ராகு காலத்தில் போங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 10 to 12 Rahu காலம். வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போகிறவங்க, துர்க்கை அம்மன் கோயிலில் வழிபடுறவங்க ராகு கால பூஜை ரொம்ப சிறந்தது. ராகு காலத்தில் போய் சாமி கும்பிடுங்க. நாங்கள் போன வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நல்ல கூட்டமாக இருந்துச்சு. எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றுறது அதோட ரொம்ப நல்லது. எலுமிச்சம்பழம் வாங்கி விளக்கேற்றிட்டு அப்படியே சாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. உங்கள் ஊர்லேயும் உங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோவில் இருந்தால் ராகு கால பூஜையில் போய் எலுமிச்சம்பழம் வாங்கி விளக்கேற்றுங்க, ரொம்ப நல்லது. நாங்கள் விளக்கேற்றிட்டு அப்படியே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. கரெக்டாக போயிட்டோம் நாங்கள். 12 மணி ராகு காலத்தில் போய் விளக்கேற்றிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.